ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் மீஷோவில் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் அன்பாக்சிங்கும் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க இப்போ ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். குவாலிட்டி சூப்பராகவே இருக்குது, கண்டிப்பாக வாங்கலாம். ப்ராடக்ட் வந்து லிட்டில் பிட் டேமேஜாக வந்தது. நான் பட் இருந்தாலும் ரிட்டன் போடலை, எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால வச்சுக்கிட்டேன். ரொம்ப சின்னோண்டு டேமேஜ் தான். அப்புறம் இதில் இன்னொரு மைனஸ் என்ன அப்படின்னா, ஒரு பக்கமாக ரொம்ப ஃபேஸ் ரொம்ப சாய்வலாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு பக்கம் ரொம்ப சாஞ்ச மாதிரி அப்படி இருக்குது. நேரில் வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது ரொம்பவே கொஞ்சம் ரொம்ப சாய்வலாக இருக்கிற மாதிரி இருக்குது ஃபேஸு. மற்றபடி எல்லாமே பிடிச்சிருக்கு. ஃபினிஷிங் எல்லாமே நல்லா சூப்பராக இருந்தது. 4-3 வேரியன்ட்ஸ் போசஸ்லாம் அதில் இருக்குது. நீங்கள் வேணாலும் போய் பாருங்கள். உங்களுக்கு எந்த போஸ் பிடிச்சிருக்கோ அதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஆர்டர் பண்ணி வாங்கி பாருங்கள். நேரில் வந்ததுக்கப்புறம் ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கலை, இன்கேஸ் ஏதாவது டேமேஜ் இருந்தால் கூட நம்ம ரிட்டன் போட்டுக்கலாம், ஒன்றும் வரி பண்ண தேவையில்ல. இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தா வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா it's really worth. Quality சூப்பராகவே இருக்குது, கண்டிப்பாக வாங்கலாம். நம்ம சேனலில் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். Thanks for வாட்சிங்.